மிகவும் பிரியமானவன். கர்த்தருடைய பார்வையிலே தேவ பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. எங்க பிரச்சனை வருது, எங்க உபத்திரவம் போராட்டம் ஆரம்பிக்குதுன்னா, நம்ம கர்த்தரை விட்டு விட்டு மனிதர்களுக்கு பிரியமாய் நடந்து கொள்ளும் பொழுதுதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. மனைவிக்கு என்ன, நான் என் கணவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ள வேண்டும், உண்மைதான், வேண்டும் தான். பிள்ளைகளுக்கு நான் என் பெற்றோருக்கு என்ன பண்ண வேண்டும், பிரியமாய் நடந்து கொள்ள வேண்டும். கணவனுக்கு மனைவிக்கு ஏற்றாற் போல பிரியமாய் நடந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் உண்மைதான், இதெல்லாம் ஒரு அன்பினுடைய வெளிப்பாடான வார்த்தைகள். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு பிரியம் நமக்கு இருக்க வேண்டும் ஆண்டவரோடு. அங்கே குறையும் பொழுது இங்கே எவ்வளவு நிறைவாய் நாம் பிரியமாய் நடந்து கொண்டாலும் அதிலே குறைவு காணப்பட்டு கொண்டே இருக்கும். தேவனோடு இருக்கிறதான உறவிலே அவருக்கு பிரியமாய் நான் வாழ வேண்டும். அவருடைய பார்வையிலே நான் பிரியமாய் எண்ணப்பட வேண்டும். ஒருவேளை நான் தேவ சமூகத்திலே வரும்பொழுது தேவன் என்னை பார்த்து பிரியமானவனே, பிரியமானவளே என்று அழைப்பார் என்று சொன்னால், இதை விட எனக்கு மேலான ஒரு சந்தோஷம் இந்த பூமியிலே கிடையாது. என்னை பார்த்து ஆண்டவர் பிரியமானவனே என்று சொல்லி அழைப்பார் என்று சொன்னால், இதை விட வேறு ஒரு பட்டம் எனக்கு தேவையே கிடையாது. என் கர்த்தருடைய பார்வையிலே நான் விலையேற பெற்றவனாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா.